வணக்கம். எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர், நடிகர் முத்துராமன் அவர்களுடைய மகன், நவரச நாயகன் என்று அனைத்து தரப்பு ரசிகர்களாலும் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர். நடிகர் கார்த்திக் அவர்கள் நடித்த திரைப்படங்களின் வரிசையினை இப்பொழுது பார்க்க போகின்றோம். முதன் முதலாக நடிகர் கார்த்திக் அவர்கள் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுடைய அறிமுகத்தில் அலைகள் ஓய்வதில்லை என்ற ஒரு திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அறிமுகம் ஆகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அதே ஆண்டு சீதா கொக்க சில்லுக்கா என்ற ஒரு தெலுங்கு படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் நினைவெல்லாம் நித்யா, வாலிபமே வா வா, இளஞ்சோடிகள், கண்ணே ராதா, கேள்வியும் நானே பதிலும் நானே, நேரம் வந்துடுச்சு, பக்கத்து வீட்டு ரோஜா, தாய் மூகாம்பிகை, ஆகாய கங்கை, அதிசய பிறவிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஆயிரம் நிலவே வா, பகவதிபுரம் ரயில்வே கேட், தூரம் அதிகமில்லை, மாறுபட்ட கோணங்கள், ஒரு கை பார்ப்போம், அபூர்வ சகோதரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நல்லவனுக்கு நல்லவன், வீர பத்ருடு என்ற ஒரு தெலுங்கு படம், நன்றி, ராஜதந்திரம், நினைவுகள், புயல் கடந்த பூமி, பேய் வீடு. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அன்வேஷனா என்ற ஒரு தெலுங்கு படம், புதிய சகாப்தம், அவள் சுமங்கலிதான், நல்ல தம்பி, விஸ்வநாதன் வேலை வேண்டும், மூக்கணாங்கயிறு, அர்த்தமுள்ள ஆசைகள், கெட்டி மேளம். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புண்ணியஸ்திரி என்ற ஒரு தெலுங்கு படம், நட்பு, மௌன ராகம், ஊமை விழிகள், தர்ம பத்தினி, தொடரும் உறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வண்ண கனவுகள், எங்க வீட்டு ராமாயணம், நல்ல பாம்பு, ஒரே ரத்தம், தாயே நீயே துணை, தூரத்து பச்சை, வெளிச்சம், பாடு நிலாவே, காவலன் அவன் கோவலன், பரிசம் போட்டாச்சு, ராஜ மரியாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அக்னி நட்சத்திரம், அபி நந்தனா என்ற ஒரு தெலுங்கு படம், அடிமை விலங்கு, என் ஜீவன் பாடுது, கண் சிமிட்டும் நேரம், காளிச்சரண், உரிமை கீதம், சொல்ல துடிக்குது மனசு, திருப்பு முனை, வருஷம் பதினாறு, கோபால்ராவ் கோரி அம்மை என்ற ஒரு தெலுங்கு படம், இரட்டைக்குழல் துப்பாக்கி, சோலைக்குயில், பாண்டி நாட்டு தங்கம், சாத்தானின் திறப்பு விழா, இதய தாமரை, மிஸ்டர் கார்த்திக், உன்னை சொல்லி குற்றமில்லை, கல்யாண ராசி, பெரிய வீட்டு பண்ணக்காரன், கிழக்கு வாசல், எங்கள் சாமி ஐயப்பன், எதிர்காற்று, வணக்கம் வாத்தியாரே, கோபுர வாசலிலே, விக்னேஸ்வர், இரும்பு பூக்கள், அமரன், உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன், நாடோடி தென்றல், நாடோடி பாட்டுக்காரன், இது நம்ம பூமி, சுயமரியாதை, தெய்வ வாக்கு, சின்ன கண்ணம்மா, பொன்னுமணி, சின்ன ஜமீன், காத்திருக்க நேரமில்லை, இளைஞரணி, சீமான், முத்துக்காளை, லக்கிமேன், நந்தவன தெரு, மருமகன், சக்கரவர்த்தி, தொட்டா சினிங்கி, கிழக்கு முகம், உள்ளத்தை அள்ளித்தா, கட்ட பஞ்சாயத்து, பூவரசன், மேட்டுக்குடி, கோகுலத்தில் சீதை, சிஷ்யா, பிஸ்தா, உதவிக்கு வரலாமா, ஹரிச்சந்திரா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூவேலி, சுந்தரபாண்டியன், சின்னராஜா, நிலவே முகம் காட்டு, ஆனந்த பூங்காற்றே, சுயம்வரம், ரோஜாவனம், உனக்காக எல்லாம் உனக்காக, தை பிறந்தாச்சி, சந்தித்த வேளை, கண்ணன் வருவான், சீனு, குபேரன், உள்ளம் கொள்ளை போகுதே, லவ்லி, அழகான நாட்கள், தேவன், கேம், இன்று, மனதில், குஸ்தி, கலக்கிற சந்துரு, மாஞ்சா வேலு, ராவணன், புலி வேஷம், ஓம் திருடி என்ற ஒரு தெலுங்கு படம், அநேகன், தானா சேர்ந்த கூட்டம், மிஸ்டர் சவுந்தரமௌலி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் நடித்த படம் தேவ். நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் பல படங்களில் பாடல்களையும் பாடியிருக்கின்றார்கள். நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் அன்றைய ரசிகர்களால் மிகவும் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர். நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள் பிரபு கூட்டணியில் நடித்த அக்கினி நட்சத்திரம் என்பது அன்றைக்கு ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்ட ஒரு படம். அதே போன்று மோகன் அவர்களோடு கார்த்திக் அவர்கள் இணைந்து நடித்த அந்த மௌன ராகம் இன்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கின்றன. நிறைய வெற்றி படங்களாக கொடுத்தவர் தான் நவரச நாயகன் கார்த்திக். நவரசநாயகன் கார்த்திக் அவர்களுடைய படங்களுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் அமைத்த அந்த இசை என்பது ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய அளவிற்கு இன்றும் காலம் கடந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இசைஞானி இளையராஜா அவர்கள் கார்த்திக் அவர்களுடைய படத்திற்கு போட்டுக் கொடுத்த பாடல்கள் என்பது இன்றும் நம் செவிகளில் தேனாக அருவியாக பாய்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஆகச்சிறந்த தமிழ் படங்களிலும் ஆகச்சிறந்த வெற்றி படங்களிலும் நடித்திருக்கின்றார். ஒரு மறக்க முடியாத நடிகர் நடிகர் கார்த்திக் அவர்கள்.